ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா இந்த பதிவு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் செய்ய வேண்டியது என்னென்னா, நிசப்தமாக இருக்கிற ஒரு ரூமுக்கு போங்கோ, ஜன்னல் கதவெல்லாம் சாத்திருங்கோ, இருட்டாக இருக்கிறது நல்லது. தியான நிலையில் உட்காருங்கோ, இந்த ஆடியோவை ஆன் பண்ணிவிட்டு கண்ணை மூடிங்கோ. அப்போ தான் எதுக்கு இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன்னா, ஆள் மனதில் சொல்கிறது எல்லாமே நல்லா கிரகிக்கக்கூடிய தன்மை வரும். ஒவ்வொரு வேர்டும் பசுமரத்து ஆணி போல் அந்த மனசில் பதியும். ஏன்னா இந்த 17வது அத்தியாயத்தில் ஃபுல்லாக படிக்க போகிறோம். அதில் ஒவ்வொரு ஸ்லோகத்துலையும் அவர் என்னென்ன கீ டேக்அவே சொல்லியிருக்காருங்கிறது நம்ம மனசில் பதியணும்னா இதேமாரி இந்த தியானத்தில் இருந்து கேட்டால் தான் முடியும். அதுக்காக தான் இதேமாரி சொல்கிறது. இப்போ ஆரம்பிக்கலாம். முதல்ல 17வது பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன், அதுக்கப்புறம் அர்த்தங்கள். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத சப்ததசோத்தியாயः ஸ்ரத்தா த்ரய விபாக யோகः. இந்த 17வது அத்தியாயத்தில் இருக்கிற 28 ஸ்லோகத்துலேயும் பகவான் சத்வம், தமஸ் மற்றும் ரஜஸ் குணங்களை பற்றியே சொல்கிறார். ரஜஸையும் தமசையும் ஜெயித்து சத்துவகுணத்தில் ஓங்கி இருந்து மன தூய்மை பெற்று உண்மையை உணர்ந்து ஓய்வு பெற வேண்டும். மூன்று விதமான நம்பிக்கைகள், மூன்று விதமான யஜ்ஞம், மூன்று விதமான தவங்கள், மூன்று விதமான உணவு முறை, மூன்று விதமான தானம், மூன்று விதமான வழிபாடு, மூன்று விதமான சுகம், புத்தி, உறுதி இவை அனைத்தும் இங்கே சொல்லப்படுகிறது. ஒவ்வொன்றையும் மூன்று விதமாக பாகுபடுத்தி காட்டி நமது வாழ்க்கை இன்ன ரீதியாக இருந்தால் நாம் இன்ன நிலையில் இருக்கிறோம் என்பதை ஸ்ரீ கிருஷ்ணர் சுட்டிக்காட்டுகிறார். அர்ஜுனன் சொல்கிறார், அர்ஜுனன் வாச்ச, கிருஷ்ணா, யார் சாஸ்திர விதியை விட்டுவிட்டு ஆனால் நம்பிக்கையுடன் வழிபடுகிறார்களோ அவர்களின் நிலை என்ன? சத்வகுணமா, ரஜோகுணமா அல்லது தமோகுணமா? இந்த கேள்வியை அர்ஜுனன் சொல்கிறார். உடனே பகவான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறார். இது ஃபுல்லாக இனிமேல் பகவான் அதை பற்றி தான் சொல்ல போகிறார். அர்ஜுனா, மனிதர்களுக்கு இயல்பாக அமைந்துள்ள அந்த நம்பிக்கை சாத்வீகம், அதாவது சத்வகுணம், ராஜசம் அதாவது ராஜகுணம், தாமசம் அதாவது தாமச குணம் என்று மூன்று விதமாக உள்ளன. அதை பற்றி இங்கே நான் கூறுகிறேன், நீ கேள். அர்ஜுனா, எல்லோருக்கும் இயல்பிற்கு ஏற்ப நம்பிக்கை அமைகிறது. இந்த மனிதன் நம்பிக்கையின் விளைவே யார் எந்த நம்பிக்கை உடையவனோ அந்த நம்பிக்கையின் விளைவாக உள்ளான்.
சாத்விகர்கள், அதாவது சத்துவகுணம் உள்ளவர்கள், தேவர்களை வணங்குகிறார்கள். ராஜச இயல்பினர் யட்சர்களையும் ராட்சர்களையும் மற்றும் தாமச இயல்பினர் ஆவிகளையும் பூதங்களையும் வழிபடுகிறார்கள், அதாவது வணங்குகிறார்கள். கர்வமும் அகங்காரமும் உடைய காமமும் ஆசையும் தீவிரமாக செயல்படுகின்ற எந்த மனிதர்கள் சாஸ்திரத்தில் விதிக்கப்படாத கோரமான தவத்தை செய்கிறார்களோ அவர்கள் அசுர வழியில் செயல்படுபவர்கள் ஆவர். அந்த மூடர்கள் உடம்பில் இருக்கின்ற புலன்களையும் உடம்பில் உறைகின்ற எண்ணையும் துன்புறுத்தி தவம் செய்வார்கள். அவர்களை அசுர வழியில் செயல்படுபவர்கள் என்று நீ அறிந்து கொள். எல்லோருக்கும் விருப்பமான உணவும் மூன்று வகை ஆகிறது. அவ்வாறே வழிபாடும் தவமும் தானமும் மூன்று வகை ஆகிறது. அவற்றின் இந்த வேற்றுமைகளை நான் சொல்கிறேன், நீ கேள். ஆயுள், அறிவு, வலிமை, ஆரோக்கியம், சுகம், இன்பம், சுறுசுறுப்பு ஆகியவற்றை வளர்க்கின்ற சாறு மிக்க மென்மையான சத்துமிக்க இனிய உணவுகள் சாத்விகர்களுக்கு பிரியமானவை. கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, அதிக சூடு, காரம், எரிச்சல் உண்டுபவை, தாகத்தை ஏற்படுத்துபவை, துக்கம், கவலை மற்றும் நோயை உண்டாக்குபவை இத்தகைய உணவு வகை ரஜோகுணத்திற்கு விருப்பமானவை. நாட்பட்டதும் இயற்கை சுவையை இழந்ததும் துர்நாற்றம் உடையதும் பழையதும் எச்சில் தூய்மையற்றதும் எந்த உணவோ அவையெல்லாம் தமோ குணத்தினருக்கு விருப்பமானவை. வழிபட்டே ஆக வேண்டும் என்று மனதை உறுதிப்படுத்தி கொண்டு பலனை எதிர்பாராதவர்களால் சாஸ்திர விதிப்படி எந்த வழிபாடு செய்யப்படுகிறதோ அது சாத்விகமானது. பரதகுலத்தில் சிறந்தவனே, பலனை விரும்பியோ அல்லது ஆடம்பரத்திற்காகவோ எது செய்யப்படுகிறதோ அந்த வழிபாட்டை ராஜசமானது என்று நீ அறிந்து கொள். விதிப்படி அல்லாத அன்னதானம் இல்லாத மந்திரம் இன்றி செய்யப்படுகின்ற தட்சணை இல்லாத ஸ்ரத்தையின்றி செய்யப்படுகின்ற வழிபாட்டை தாமசம், அதாவது பயனற்றது என்று சொல்கிறார்கள். தேவர்கள், சான்றோர்கள், குருமார்கள், அறிஞர்கள் போன்றோரை பூஜிப்பது, அதாவது கௌரவிப்பது, சுத்தம், நேர்மை, பிரம்மச்சரியம், அகிம்சை இவை அனைத்தும் உடலால் செய்யப்படுகின்ற தவம் என்று கூறப்படுகிறது.
பிறர் மனத்தை நோகச் செய்யாத உண்மையான, இனிமையான, இதமான வேதம் ஓதுவதற்கு பயிற்சி செய்வதற்காக எந்த வார்த்தைகள் பயன்படுகிறதோ அவை வாக்குத்தவம் என்று சொல்லப்படுகிறது. மனத்தெளிவு, மென்மை, மௌனம், சுயக்கட்டுப்பாடு, தூய நோக்கம் இவை மனத்தவம் என்று சொல்லப்படுகிறது. பலனை விரும்பாத யோகத்தில் நிலை பெற்ற மனிதர்களால் மிகுந்த ஸ்ரத்தையுடன் இந்த மூன்று விதமான தவமும் செய்யப்படும் போது அது சாத்வீகமானது என்று கூறப்படுகிறது. பாராட்டு, மதிப்பு, புகழ் இவற்றிற்காக ஆடம்பரத்துடன் எந்த தவம் செய்யப்படுகிறதோ அது இங்கு ராஜசமானது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது உறுதியற்றது, தற்காலிகமானது. முட்டாள்தனத்தால் தன்னை துன்புறுத்தியோ, அதாவது வதைத்து கொண்டோ அல்லது பிறரை அழிப்பதற்காகவோ எந்த தவம் செய்யப்படுகிறதோ அது தாமசம் என்று சொல்லப்படுகிறது. கொடுப்பது தனது கடமை என்று தகுந்த இடத்தில், தகுந்த வேளையில், தகுந்த நபருக்கு எந்த தானம் செய்யப்படுகிறதோ மற்றும் பிரதியாக அவர் எதுவும் செய்ய மாட்டார் என்று தெரிந்தும் கொடுக்கப்படுகிறதோ அந்த தானம் சாத்விகம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பிரதிபலனை எதிர்பார்த்து விளைவை உச்சித்தோ மேலும் வருத்தத்துடனோ எந்த தானம் கொடுக்கப்படுகிறதோ அது ராஜசமானது என்று கூறப்படுகிறது. தகாத காலத்தில், தகாத இடத்தில், தகாதவர்களுக்கு ஏனோ தானோ என்றும் இகழ்ச்சியுடனும் எந்த தானம் செய்யப்படுகிறதோ அது தாமசம் என்று சொல்லப்படுகிறது. ஓம் தத் சத் என்று இறைவன் மூன்று விதமாக நினைக்கப்படுகிறார், அதாவது அழைக்கப்படுகிறார். அவரிலிருந்து முற்காலத்தில் சான்றோர்கள் படைக்கப்பட்டனர். பின்னர் வேதங்களும் யாகங்களும் தோன்றின. எனவே வேதங்களை பின்பற்றுபவர்கள் சாஸ்திரங்கள் கூறுகின்ற வழிபாடு, தானம், தவம் போன்ற கிரியைகளை ஓம் என்று உச்சரித்தே எப்போதும் தொடங்குகிறார்கள். மோட்சத்தை நாடுபவர்களால் பல்வேறு யாகம், தவம், தானம் போன்ற காரியங்கள் செய்யும்போது பலனை விரும்பாமல் தத் என்று உச்சரித்து செய்கிறார்கள். அர்ஜுனா, சத் என்ற சொல் உண்மை என்ற கருத்திலும் நன்மை என்ற கருத்திலும் வழங்கப்படுகிறது. அவ்வாறே மங்களகரமான காரியங்களிலும் சத் சப்தம் உடைய சொல் உபயோகிக்கப்படுகிறது.
வழிபாட்டிலும் தவத்திலும் தானத்திலும் நிலைத்திருப்பது சத் என்று சொல்லப்படுகிறது. அதற்காக கர்மமும் சத் என்றே சொல்லப்படுகிறது. ஸ்ரத்தை இல்லாமல் செய்த யாகமும் கொடுத்த தானமும் செய்யப்பட்ட தவமும் செய்யப்பட்ட கர்மமும் எதுவோ அது அசத் என்று சொல்லப்படுகிறது. அர்ஜுனா, அது மேல் உலகத்திற்கும் உதவாது, இந்த உலகத்திற்கும் உதவாது. உபனிஷதமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடையே நடந்த உரையாடலுமாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரத்தா திரய விபாகம் என்ற தலைப்பு கொண்ட 17ஆம் அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமாப்தம். இதனுடைய text whoever wants it can make use of it. அது லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.